இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக சுடலைக்குமார், செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் உள்ளார். சுடலைக்குமார், இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குங்க.
2014ஆம் ஆண்டு சங்கரன்கோவில் அருகே உள்ள திருவேங்கடம் காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியான உடப்பாங்குளம் என்ற கிராமத்தில் முருகன், காளிராஜ், வேணுகோபால் ஆகிய 3 பேரை கொலை செய்த வழக்கில் 11 பேர் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. 24ஆம் தேதி இவர்களுக்கான அந்த குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டு தண்டனை விவரங்கள் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என்று திருநெல்வேலி வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சுரேஷ்குமார் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் இன்று காலை அந்த 11 பேரில் 8 பேர் மட்டுமே, சாரி 9 பேர், 8 பேர் மட்டுமே நீதிபதி முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டனர். 3 பேர் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருப்பதாக தெரிவித்த நிலையில் 11 பேரையும் ஆஜர்படுத்தினால் மட்டுமே தீர்ப்பு வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் அந்த 3 பேரையும் சேர்த்து மாலை 4 மணிக்கு 11 பேரையும் நீதிபதி முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கினுடைய தீர்ப்பானது சரியாக 7:30 மணிக்கு அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு இன்று இரவு 7 மணிக்கு இந்த தீர்ப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட பொன்னுமணி, குருசாமி, முத்துகிருஷ்ணன், காளிராஜ் ஆகியோரை இந்த 3 பேரை கொலை செய்த குற்றம் மற்றும் வன்கொடுமை தடுப்பு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் இவர்களுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். மீதமுள்ள 5 நபர்களுக்கு தலா 5 ஆயுள் தண்டனையும், இறுதியாக உள்ள 2 பேருக்கு 2 ஆயுள் தண்டனையும் விதித்து நெல்லை வன்கொடுமை நீதிமன்ற சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சுரேஷ்குமார் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த கொலை வழக்கில் கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய தினம் இந்த மரண தண்டனை தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.